வாங்க குப்புசாமி, சாப்பிட வாங்க.
ஏண்டி பையன் பேர் சொல்லி கூப்பிடுற?
பேர் சொல்லி கூப்பிடுதானே எங்க பேர் வச்சிருக்காங்க.
நல்லா மாமாம்பா பேர் சொல்லி கூப்பிடுற.
போங்க, எத்தனை நாளைக்கு தான் மாமானே கூப்பிட்டே இருக்கிறது. சரி, வித்தியாசமா பேர் சொல்லி கூப்பிடலாம் தான்.
ஆடுடி ஆடு, எங்க அம்மா படுத்துட்டாங்கன்னு நீ ஓவரா ஆடிட்டு இருக்காதடி. எங்க அம்மா எந்திரிச்சு சொன்னாங்கன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான். நீ
ஏங்க இப்போ வேற அதை ஞாபகப்படுத்திட்டு இருக்கீங்க? சரி விடுங்க, சாப்பிட வாங்க.
டிஃபன் செஞ்ச?
என்னது, இட்லி மிளகா சட்னி தான்.
இட்லி பிடிக்காத உனக்கு தெரியுமா தெரியாதா? தோசை ஊத்தி கொடு, எனக்கு இட்லி வேணாம்.
உங்களுக்கு தோசை தானேங்க ஊற்றி கொடுக்குறேன், பரவாயில்ல. ஆனால் எல்லாருக்கும் இட்லி சேர்த்து ஊற்றி வச்சிட்டேன். மீதி போன இட்லியை நைட்டு நீங்கள் அப்படியே இட்லி சாப்பிட்டுக்கிறீங்களா?
ஐயோ, நைட்டு மீதி பொண்ணு இட்லி சாப்பிட்டா கல்லு மாதிரி ஆயிருமே. ஏற்கனவே நீ கல்லு மாதிரி தான் இட்லி சுடுவ, திருப்பி அதை சாப்பிட முடியாதுடி. வேணாம், அந்த இட்லியை கூட நான் சாப்பிட்டுக்கிறேன்.
வாங்க வாங்க, இப்போ ஒரு வேலைக்கு வந்துட்டீங்களா? சரி இருங்க, போய் இட்லி எடுத்துட்டு வரேன்.
பிள்ளைங்களுக்கு என்ன ஸ்கூலுக்கு செஞ்சு கொடுத்த?
பிள்ளைங்களுக்கா வெண்டைக்காய் சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் செஞ்சு கொடுத்துட்டேங்க.
எனக்கு பிடிச்ச உருளைக்கிழங்கு வறுவல். சரி, இட்லியோட சேர்த்து அதையும் சேர்த்து எடுத்துருவா, நான் சாப்பிட்டுக்கிறேன். எனக்கு சட்னி வேணாம்.
ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டோன்னே நானே அது எல்லாத்தையுமே சாப்பிட்டேங்க. இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு செஞ்சு தரேன். அதுவும் போக உங்களுக்கு உருளைக்கிழங்கு வேற வாயு பிடிக்கும்ல, வேணாங்க, நீங்கள் சாப்பிட வேணாம் இனிமேட்டு.
எனக்கு பிடிச்சதே அதான், அதையும் வேணாங்கிறனா நான் என்னத்தை தான் சாப்பிடுவேன்?
உங்கள் அம்மா எந்திரிச்சு நல்லா நடமாற வரைக்கும் நான் செய்கிறதா நீங்கள் சாப்பிடணும், சரிங்களா? நீங்கள் அதை சொல்கிறது இதை சொல்கிறத நான் செய்ய மாட்டேன். எனக்கு பிடிச்சதா நான் செய்வேன்.
எங்கள் அம்மாவும் எப்போதான் சீக்கிரம் நடமாடுவாங்க, நான் பிடிச்சதை எப்போதான் சீக்கிரம் சாப்பிட்றது. இதெல்லாம் எப்போ நடக்குமோன்னு தெரியலையே.
அதெல்லாம் இப்போதைக்கு நடக்காது. நான் இருக்கிற வரைக்கும் அதெல்லாம் நடக்கவும் விட மாட்டேன், கவலைப்படாதீங்க.
இப்போதான் புரியுது எனக்கு, எங்க அம்மா காலில் கீழே விழுந்து தள்ளி விட்டது நீதானாப்ப?
நான் எங்க தள்ளி விட போகிறேன்? சும்மா அவங்க காலை தான் தொட்டேன், அவங்க ஸ்லிப்பாகி கீழே தடுமாறி விழுந்துட்டாங்க. நான் என்ன பண்ணுவேன் அதுக்கு? அதுக்கு நான் தான் காரணம்னு என்னைய சொல்லிட்டு இருக்காதீங்க.
சரி நம்புறேன். எனக்கு போய் இட்லி எடுத்துருவா.
மாமாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க, அவரும் சேர்ந்து சாப்பிடுவார்ல உங்க கூட. வேலை முடிஞ்சிரும்ல எனக்கும். சீக்கிரம் ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க, நான் போய் இட்லி எடுத்துட்டு வந்துடுறேன்.
எங்கடி போற? அதுங்காட்டியும் ட்ரெயினை பிடிக்க போறியா? போடி, போய் இட்லி எடுத்துருவா போ. அப்பா டிஃபன் ரெடி ஆயிடுச்சு, வந்து சாப்பிட வாங்க. ம் சரிடா, நான் வரேன். சரிப்பா.
சாரிங்க, கொத்தமல்லி சட்னி அரைச்சிட்டு மிளகா சட்னி மாற்றி சொல்லிட்டேன். இந்தாங்க சாப்பிடுங்க.
அமலா, எனக்கு தான் இந்த சட்னி பிடிக்காதே, ஏன் இதை செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்க?
ஏங்க, இதில் கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா எல்லாமே கலந்து சட்னியாக அரைச்சிருக்கேங்க, சாப்பிடுங்க. நீங்கள் கருவேப்பிலைய சாப்பாட்டில் வச்சா தனியாக ஒதுக்கிடுவீங்களே, இப்படி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு உடம்புல சேரும்ல, நல்லது தானே. உங்களுக்கு உடம்பு கொழுப்பு கரையும்ல, அதனால தான் இப்படி கலந்து சட்னி அரைச்சிருக்கேன். சாப்பிடுங்க, உங்களுக்கு நல்லது தான் அது.
என்னது கொழுப்பு கரையுமா? யாருடி கொழுப்பு நிறையா இருக்குங்கிற?
சாரிங்க, டங்கு ஸ்லிப் ஆகி எனக்கு கொழுப்பு நிறைய உள்ளதா உங்களுக்கு சொல்லிட்டேன். சரி இப்போ சாப்பிடுங்க.
ஏண்டி இதெல்லாம் மனுஷன் சாப்பிடுவானடி, மாடு ஆடு விலங்கு அதெல்லாம் சாப்பிடுறது. இதெல்லாம் இதை போய் வச்சிருக்கியே. எங்க அம்மா எதுவா இருந்தா இட்லி சுட்டுருந்தா சாம்பார், தேங்காய் சட்னி, மிளகா சட்னி இப்படிலாம் அரைச்சிருப்பாங்க. நீ ஒரு சட்னியை மட்டும் அலைஞ்சு வச்சிருக்கியே, எப்படி நான் சாப்பிடுவேன்? அதுவும் இல்லாம சாம்பாரோட சேர்த்து சாப்பிட்டாதான் அந்த கொத்தமல்லி சட்னி நல்லா இருக்கும். தனியா சாப்பிட்டா வாய்க்கே போவாதுடி.
அச்சச்சோ, அதெல்லாம் உங்கள் அம்மா இருந்த வரைக்குங்க அந்த சாம்பார், தேங்காய் சட்னி, மிளகா சட்னி தான். நான் இருந்த வரைக்கும் ஒரு சட்னி தான், ஒரு சாம்பார் தான், சரிங்களா? இப்போ நீங்கள் சாப்பிடுங்க. இப்போ நீங்கள் சாப்பிடுங்க. சாப்பிட்ட பாட்டு நான் 2 இட்லி 3 இட்லி சேர்த்து வாங்கி சட்னியை சேர்த்து வாங்கி சாப்பிடுவீங்க பாருங்க. சரிங்க, சாம்பார் வேணும்னா உங்களுக்கு முந்தின நாள் வச்ச முள்ளங்கி சாம்பார் இருக்குது, ஊற்றிக்கிறீங்களா?
அது அந்த முள்ளங்கி சாம்பார் இப்போ ஊத்திக்கிறதா? அன்னைக்கே சாப்பிட முடியாம சாப்பிட்டேன், இன்னைக்கு இட்லியோட சாப்பிட்றதா? வேண்டாம் வேண்டாம், இந்த சட்னி எனக்கு போதும்.
அப்ப வாயை மூடிக்கிட்டு சாப்பிடுங்க.
ஓ, ஆண்ட விதிச்ச விதி, இன்னைக்கு சாப்பாடு இதான் நினைச்சிட்டு சாப்பிட வேண்டியதான். என்ன பண்றது?
அம்மா வர சொன்னேல, அவரே சாப்பிட்டுட்டோம், கூப்பிடுங்க.
இல்லம்மா, குளிச்சுட்டு இருந்தேன், அதான் லேட் ஆயிடுச்சு. போய் எடுத்துருவாமா, சாப்பிட்டுட்டு நானும் கடை கிளம்புறேன்.
இன்னைக்கு இட்லியும் கொத்தமல்லி சட்னி தான், அதில் தேங்காய் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேங்காய் சேர்க்கூடாதுன்னு சொன்னாங்களே, அதனால கொஞ்சமாக சாம்பார் வச்சிருக்கேன் உங்களுக்கு ஸ்பெஷலாக, அதை எடுத்துட்டு விட்டுங்களா?
இல்லம்மா வேண்டாம்மா, உன் மாமியார் தான் எப்பவுமே சாம்பார் சாம்பார்னு வைப்பா. இல்லம்மா, இந்த சட்னியை கொடு, ஒரு நாளைக்கு நானும் சாப்பிட்டு பாக்குறேன். இந்த சட்னினா நல்லா கடையில போய் சாப்பிட்டாதான், வீட்டுலாம் அரைக்கிறதே இல்லை. குடுமா, நானும் சாப்பிட்றேன் இதையே. ஒரு நாளைக்கு தானே, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
அப்படியா மாமா? சரி இருங்க, அப்பா எடுத்துட்டு வரேன்.
ஏப்பா லூசாப்பா நீ? அவதான் ஸ்பெஷலா சாம்பார் வச்சிருக்கேங்கிறா, இந்த சட்னி எப்படி சாப்பிட்றேங்கிற? ஏன்னா பைத்தியம் மெண்டல் எதுவும் பிடிச்சிருக்கா? ஆமாண்டா, உங்க அம்மா கூட உன் கூட சேர்ந்து வாழ்றேல, அது இவ்வளவு நாளா எனக்கு பைத்தியம் பிடிக்காம இருக்குல்ல, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் தான். இந்த சட்னிலாம் ரொம்ப சத்து மிக்கதுடா. கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா, பூண்டு, இஞ்சி எல்லாம் சேர்த்துருக்கு, வெங்காயம், தக்காளி எல்லாம். இதெல்லாம் எவ்வளவு சத்தானது. தனியா ஏதாவது சாப்பிடுவியா நீ? நீ சட்னியா எடுத்து அறுத்து சாப்பிடு, அவ்வளவு சுசியா இருக்கும்டா, அவ்வளவு டேஸ்டா இருக்கும், உடம்புக்கு அவ்வளவு நல்லது, ஆரோக்கியமானது. என்னமோ சொல்றப்பா. ஓ ஆமாடா, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை. உங்க அம்மா என்னமோ சாம்பாரா காய்ச்சி காய்ச்சி ஊத்துவா, அதையே குடிச்சு குடிச்சு இவ்வளவு குண்டாயிட்ட. இனிமேட்டு இதையாவது ஆரோக்கியமானதா சாப்பிட்டு உடம்ப போறடா. நானும் முயற்சி பண்றேன் உன்னை மாதிரி வரத்துக்கு.
மாமா இந்தாங்க, உங்களுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க நீங்களும்.
ம் சரிம்மா, நீ சாப்பிட்டியா?
நான் காலையில சாப்பிட்டேன் மாமா.
போய் பாத்தியா உன் மாமியாரா எப்படி இருக்கு? நல்லா இருக்காளா? உடம்பு பரவாயில்லையா?
மாமியார் பார்க்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எப்படி இந்த வீட்டில் ஆடி ஓடி சுற்றி முத்தி இங்கே நடந்து வந்துட்டு இருந்தாங்க, இப்படி ஆயிடுச்சே மாமா அத்தைக்கு. எனக்கு அதான் ரொம்ப வேதனையா இருக்கு, என்ன சொல்றதுனே தெரில.
சரிம்மா, அவ செஞ்சதுதான் இப்படி அனுபவிக்கிறா, நீ எதுவும் கவலைப்பட்டு இருக்காத.
சரிங்க மாமா.
அவளுக்கு ஏதாவது சாப்பிட கொடுத்தியாமா?
கொடுத்தேன் மாமா. இட்லி இந்த சட்னியை தான் வச்சு கொடுத்தேன். அத்தை பார்த்தோன்னே முகம் சுளிச்சாங்க. அதுக்கப்புறம் சாப்பிடுங்க அத்தா அப்படின்னேன். ஏதோ கொஞ்சமாக தொட்டு சாப்பிட்டாங்க மாமா, மீதியெல்லாம் அப்படியே வச்சுட்டாங்க.
ஆமா, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? இதுக்குரிய அருமை அவளுக்குலாம் தெரியவே தெரியாதுமா. யாருமே இந்த சட்னியை விரும்பி சாப்பிடவும் மாட்டாங்க. ஆனா இந்த சட்னியில அவ்வளவு சத்து இருக்குமா.
ஆமாம் மாமா, இதில் நானும் கருப்பு உளுந்து போட்டெல்லாம் செஞ்சிருக்கேன்.
அப்படியாம்மா? இந்தா இப்போ சாப்பிடுறேன்.
ஏங்க இன்னும் இட்லி எப்படியே வச்சிருக்கீங்க? இட்லி ஆறி போயிடும், சீக்கிரம் சாப்பிடுங்க. இப்போ என்ன இட்லி வேணாமா?
இதுவே போதும், ஏன் கொண்டு இட்லி வேணாம்.
டீப்பாயில மாத்திரை எடுத்து வச்சிருக்கேன் மாமா உங்களுக்கு. சாப்பிட்டு அந்த மாத்திரையை போட்டு போங்க கடைக்கு.
ம் சரிம்மா.
அப்படியே அத்தையும் எப்படி இருக்காங்கன்னு கேட்டு விசாரிச்சுட்டு போங்க மாமா.
ம் சரிம்மா. ஏண்டா மசம் மசம் நிக்கிற, டக்குன்னு சாப்பிடு.
சரிங்க, நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, நான் போய் அத்தையை பார்த்துட்டு வரேன்.
ஆ சரி, எங்க பாட்டியே மறந்துடாத, அதுக்கு 2-3 இட்லி சேர்த்து வச்சு கொடு. ஆமாமலா, அவங்களுக்கு சாப்பாடு எடுத்து போய் கொடுத்துரு.
அம்மா அத்தைக்கு எடுத்து போகும்போதே பாட்டிக்கு சேர்த்து எடுத்து கொடுத்துட்டேன்.
சரிம்மா, நீ போய் பாரு அத்தே, நாங்க சாப்பிட்டு கிளம்புறோம் கடைக்கு.
சரி மாமா.
டேய் குப்புசாமி, வெறிக்க வெறிக்க எப்படி பாத்துட்டு இருக்க, டக்குன்னு சாப்பிடு, கிளம்புறோமா இல்லையா கடைக்கு? பா, பேர் சொல்லி கூப்பிடாதப்பா, எனக்கு ரொம்ப வெறி ஆகுதாமா. ஏய், அந்த சாமி பேரு, அந்த சாமி பேர் வச்சதுனால தான் நீ அழுகாம இருந்த, இல்லைன்னா அழுதுட்டே தான் இருந்த, அதனால தான் அந்த பேர் வச்சிருக்கோம். முதல் சாப்பிடு, மற்ற கதையெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். கடவுளே, ஏப்பா எனக்கு இந்த பேர் வச்ச? எல்லாரும் இதே சொல்லி என்னை கூப்பிடுறாங்க, என்னால முடியவே இல்லை.
எப்படி இருந்தவ நீ? சிட்டா பறந்துட்டே இருந்தியே வீட்டில். ஆனால் இப்படி ஓர இடத்துல ஓரமாக படுக்க வச்சிட்டாங்களே கடவுளே. அம்மா ஏம்மா நீ இந்த வேற பேசிட்டு இருக்க? வீடு இல்லை சொல்லணும்னு தோணுச்சு அதான் சொன்னேன்.
ராணி உடம்பு பரவாயில்லையா?
ஏதோ இருக்கேன்.
சரிடி, சாப்பிட்டியா இல்லையா?
ம் சாப்பிட்டேங்க. என்னங்க அந்த சட்னி வாய்க்கே போக மாட்டேங்குது எனக்கு. அதை அரைச்சி வந்து கொடுத்துருக்கான். இட்லி தான் சாப்பிட்டேன், லைட்டாக தண்ணி தொட்டு சாப்பிட்டேன். ஏதோ ஒரு இட்லி ரெண்டு இட்லி சாப்பிட்டேன், அவ்வளோதான்.
ஏன்னா நீ நல்லா சாப்பிட்டாதானே உடம்பு சரியாகும். இப்படி ஒரு இட்லி ரெண்டு இட்லி சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகுறது? நீ 10 இட்லி சாப்பிடுறவ, 2 இட்லி சாப்பிட்டா உன் வயிற்றுக்கு ஆகுமா? போதுமா உனக்கு?
அங்க மாப்பிள்ள நீங்களே என் பொண்ணை பார்த்து கண்ணு வச்சிருவீங்க போல இருக்கு. 10 இட்லி சாப்பிட்டான்னு எல்லாரும் மாடி சொல்லி காமிக்கிறீங்க.
நம்ம வீட்டாளுங்க மாதிரி தானே சொன்னேன்.
இருந்தாலும் ஒரே கண்ணு பார்வை மாதிரி எல்லாருக்கும் இருக்காது மாப்பிள்ள.
யார அமலா பார்த்து சொல்றீங்களா அத்தை? ஏன் அமலா தான் உங்களை எல்லாத்தையும் கவனிச்சிட்டு இருக்குது, அதை பார்த்து இப்ப பேசிட்டு இருக்கீங்களே.
இல்ல மாப்பிள்ள, நான் பொதுவா சொன்னேன், அவளை பார்த்து சொல்லல. ஏன் இப்ப என்னை கோத்து விடுறீங்க?
சரியா சரி ராணி, உடம்பு பார்த்துக்கோ, நல்லா சாப்பிடு. நான் கடைக்கு போயிட்டு வரேன், சரியா?
ஆ சரி.
சரி மாமலா, கடைக்கு போயிட்டு வரேன், அத்தை பார்த்துக்கோ. அத்தைக்கு மத்தியானம் என்ன பிடிக்குதோ அதே மாதிரி செஞ்சு கொடுமா.
ம் சரிங்க மாமா. இப்போ எப்படி தான் இருக்கு உங்களுக்கு உடம்பு? ம் பரவாயில்ல, கால் வலி கூட பரவாயில்ல, கட்டு போட்டுருக்காங்க. கழுத்து வலி தான் போகவே மாட்டேங்குது, கழுத்தை ரொம்ப வலிக்குது, திருப்ப கூட முடியல. அத்தை விடுங்க, எல்லாம் சரியாயிடும் உங்களுக்கு. சரி மத்தியானம் என்ன சாப்பாடு செய்யட்டும் உங்களுக்கு? சந்தையில் போன வாரம் வாங்கிட்டு வந்த அவரைக்காய் இருக்கு, அவரைக்காய் சாம்பாரும் பொல்லங்காய் பொரியலும் பொரிச்சிட்டுமா உங்களுக்கு? ஏமா அவளே முடியாமல் படுத்து கிடக்குறா, அவளுக்கு நல்லா ஆகாரமாக கொடுத்தீங்கன்னா அதுக்கும் சீக்கிரம் சரியாகும். இந்த சாம்பார் காய்கறி கொடுத்தா எப்படிமா சரியாகும்? அப்புறம் வேற என்ன பாட்டி செய்யறது? மட்டன் சூப்பு வாங்கி செஞ்சு கொடுமா அவளுக்கு, அப்பதான் சரியாகும். அதுவும் கழுத்து வலிக்கெல்லாம் நல்லா கேட்கும், வாய்க்கும் இதமா இருக்கும், அவளுக்கும் ரொம்ப பிடிக்கும் மட்டன் சூப்புனா. பாட்டி மட்டன் எவ்வளோ தெரியுமா? கிலோ 800 ரூபா. ஏன் பாட்டி இப்படி கேட்குறீங்க? மட்டன் சூப்லாம் எனக்கு வேணாம், நான் சொன்ன மாதிரி சாம்பாரே வைக்கிறேன் பாட்டி. ஏன் அமலா, உங்கள் மாமனார் என்ன சொன்னாரு? உங்கள் மாமியார் பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுன்னாரா? இப்போ மட்டன் சூப்பு கேட்குறேன் வேணாங்கிறேன். காலையிலேருந்து மட்டன் குழம்பு அவ்வளோ மனமாக வீசிச்சு வீட்டுக்குள்ளார, நீ மட்டும் மட்டன் குழம்பு சாப்பிட்டு எனக்கு சாம்பார் ஊத்துறியா? சிச்சோ, இந்த கிழவி தெரிஞ்சு போச்சா மட்டன் குழம்பு வச்சது? போச்சுடா, நம்மளும் ஜன்னல்லாம் மூடிட்டு தானே மட்டன் குழம்பு வச்சோம், யாருக்கும் வாசம் போகக்கூடாதுன்னு. இந்த கிழவிக்கு மூக்குனா மூக்கு, பெரிய மூக்கு, எல்லா வாசமும் உள்ளார நுழைச்சிருச்சு போல இருக்கு. தெரிஞ்சு போச்சா? போச்சு. இப்போ ஏதாவது இதில் கதை சொல்ல வேண்டியதான். ஆமாம்மா, எனக்கும் வாசம் அவ்வளோ நுழைச்சிச்சு. சரி மதியானம் மட்டன் குழம்பு தான் அப்படின்னு நினச்சி நானும் ஆசையாக இருக்கேன். இப்போ ஏமா சாம்பாருங்கிற? பாட்டி அது பக்கத்து வீட்டில் வச்ச மட்டன் குழம்பு பாட்டி, நம்ம வீட்டில் வச்சா இப்பெல்லாம் நான் மணக்குமா? அத்தை சமைக்கிற மாதிரி என்னால் சமைக்கவும் தெரியாது. அத்தை சமைச்சா ஊரே மணக்கும், நான் சமைச்சா அந்த வீடு கூட மணக்காது பாட்டி. என்னைய பார்த்து இப்படி சொல்லிட்டீங்களே. பக்கத்து வீட்டில் அந்த நெடுவாளி சமைச்சால அவ தான் மட்டன் குழம்பு சமைச்சிருக்கா, நம்ம வீட்டில் இல்லை பாட்டி. நம்ம வீட்டில் இனிமேல் தான் சமைக்கணும். அப்போ மட்டனாவது வாங்கிட்டு வந்து செஞ்சு கொடுற எனக்கு. சொல்கிறேன் அத்தை, மட்டன் விற்கிற விலைக்கு எங்கத்தான் போகிறது? உங்களுக்கு கால் ஆஸ்பத்திரிக்கு போகவே செலவு அவ்வளோ ஆயிடுச்சு. இப்போ எங்கத்தான் மட்டன் வாங்குறது? ஆமாமலா, மாமியார் உடம்பு முடியாம படுத்து கிடக்கு, அதுக்கு மட்டன் சூப் கூட வச்சு தர மாட்டேங்கிற. காசுக்கு இப்படி யோசிச்சுட்டு இருக்க.
போகிறப்ப உங்க மாமனார் சொன்னாரா இல்லையா? ஆ, அதுக்கு உங்கள் மாமனாரே சொல்லியிருந்தீங்கன்னா வாங்கி கொடுத்துருப்பார், இல்லைன்னா காசாவது கொடுத்துருப்பார்ல. அச்சோ, இப்போதான் பாட்டி ஞாபகம் வருது, நானும் மறந்துட்டேன். எப்போ பாட்டி நான் திருப்பி மார்க்கெட்டுக்கு போகிறது? உங்கள் மார்க்கெட்டுக்கு போனாலே மாமனாருக்கு பிடிக்காதுல, வரக்கூடாதுன்னு வரல. இப்போ என்ன தான் பாட்டி செய்யுது? அத்தைக்கு மட்டன் சூப் வேணும், நானும் போய் காய் மார்க்கெட்டில் போய் வாங்கணும், வாங்கக்கூடாது. எப்படி தான் பாட்டி மட்டன் வாங்குறது? காசு வேணுமே இப்போ. இல்லையாமலா, இப்போ உன்கிட்ட காசே இல்லையா? காசே இல்லாத மாதிரி பேசுற. எங்கத்த காசு எல்லாமே செலவாயிருச்சு. காய்கறி வாங்குறது அது வாங்குறதுன்னு எல்லாம் கொடுத்த காசு எல்லாம் போயிருச்சுட்ட. இப்போ எங்கத்த காசு இருக்கு? அலமாரியில என் காசு இருக்குடி, அதுல 800 ரூபா மட்டும் எடுத்துட்டு போய் கறி வாங்கிட்டு வா போ. அம்மா அவன்கிட்ட அந்த அலமாரி சாமி எடுத்து கொடுமா. சரிடி ராணி. சரிடி, 800 ரூபா மட்டும் எடுத்துக்கோ, மேற்கொண்டு காசெல்லாம் எடுக்காத. சரிங்க த. காசெல்லாம் இவ்வளோ வச்சுக்கிட்டு காசு செலவு பண்ணுறதுக்கு ஏன்ட்ட கேட்குறீங்க? அதுவும் 800 ரூபா மட்டும் எடுத்துக்கொண்டு மேற்கொண்டு எடுத்துக்காதன்னு வேற. காசெல்லாம் நீங்கள் செலவு பண்ண மாட்டீங்க, பத்திரமா அமுக்குளி மணி வச்சுட்டு இருக்கீங்க. என்னை மட்டும் காசு செலவு பண்ணேன்னு குத்தம் காமிப்பீங்க. சரியான ஆளுங்க தான் கிழவிங்க தான். ஏ கிழவிங்களா, நானே காலைல மட்டன் குழம்பு வச்சு நானும் என் பிள்ளைங்க திருப்தியாக சாப்பிட்டோம். இப்போ உங்களுக்கு தானே சூப்பு தானே, அதில் கொஞ்சமாக கொடுத்துட்டு மீதை நான் எடுத்து நான் குடிச்சுக்க போனேன். என்ன அடிப்பை மாசம் மாசம் நிற்கிற, சீக்கிரம் போடி, அப்புறம் மட்டன் தீந்துட்டு போயிட போதே. நானே பேச முடியாம பேசிட்டு இருக்கேன், மேற்கொண்டு இங்கே நின்று பேசி எனக்கு கழுத்து வலி வந்துடோட வாய் வலி வந்துடும் உங்களுக்கு. கிளம்ப முடியும் போத. சாவியை கொடுத்தா தானே கிளம்ப முடியும். சாவி நான் வந்து எடுத்துறேன் இரு. வாங்க பாட்டி. இதுக்கு மட்டன் சூப் வேணுமா? மட்டன் சூப்பு.
அமலாக்கா வேலையெல்லாம் முடிச்சிட்ட போல இருக்கு, ஹாயா உட்காந்துருக்கா.
போடி நீ வேற, இப்போ தாண்டி எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து உட்காந்துருக்கேன். ஷப்பா.
உங்க மாமியார் நல்லா இருக்கா?
அதுக்கு என்ன, குத்துக்கல்லாடம் நல்லா படுத்தே கிடக்குடி. அது இது எந்திரிச்சு நடந்தாலும் நமக்கு தொல்லை, படுத்தே இருந்தாலும் நமக்கு தொல்லடி. என்ன பண்றது?
அக்கா, அதுக்கு உனக்கு ஒத்தாசையா இருந்தா பாதி வேலையை செஞ்சு முடிச்சிடும். படுத்து கிடக்கறதுனால நாம தான் எல்லா வேலையும் செய்ய வேண்டியதா இருக்கு, அப்படிதானேக்கா?
போடி நீ வேற, எந்திரிச்சு நடந்தாலும் சமைக்கிற வேலையை மட்டும் வச்சுட்டு எனக்கு காய்கறி வேலை, பாத்திரம் விளக்குற வேலை, வீடு கூட்டுற வேலை எல்லா வேலையும் நான் தான் பார்க்கணும். சமைக்கிற வேலையை மட்டும் யார்ட்டையும் விட்டு கொடுக்காத மாமியார்.
சரி விடுக்கா, என்ன பண்றது? காலையில கறி குழம்பு வாசம் வந்துச்சு, என்னக்கா சமைச்ச?
என்னடி வாசம் உன் வீடு வரைக்கும் வந்துச்சா?
அக்கா, என் மாமியாரே கேக்குது, யார் வீட்டுல கறி குழம்பு வச்சிருக்காங்க இவ்வளவு வாசம் வீசுதுன்னு.
அப்படியா, சரி தேங்க்யூடி. ஏன் நீ காட்டு வேலைக்கு போலையாடி?
இன்னைக்கு காட்டு வேலைக்கு போலக்கா, வெயில பாரு எவ்வளோ பளீர்னு அடிக்குது. ஐயோ, இந்த காட்டு வேலைக்கு போனோன்னா அவ்வளோதான், மயக்கம் மட்டும் விழுந்துருவோம். வெயில் முடியட்டும், அதுக்கப்புறம் போலான் இருக்கேன்க்கா.
சரிடி, அதுவும் நல்லதுதான். அது வரைக்கும் காசுக்கு என்னடி பண்ணுவ?
நான் வேற வேலை தேலான் இருக்கேன்க்கா.
நானே சொல்ல நினைச்சேன்டி, ஏன் இவ நல்லா தானே இருக்கா, எதுக்கு இவ காட்டு வேலைக்கு போய் இப்படி கிடக்கணும், ஏதோ நல்ல வேலைக்கு போய் ஃபேனில் ஏசியா உட்காந்து நல்ல வேலைக்கு போனா இவளுக்கு காசு வருமே அப்படின்னு நினைச்சேன். நீயே புரிஞ்சுக்கிட்ட. சரிடி.
ஆமாக்கா, எவ்வளோ நாளைக்கு தான் காட்டு வேலைக்கே போகிறது, எனக்கே அலுத்து போச்சுக்கா. சரிக்கா, அப்புறம் எனக்கு எனக்கு எனக்கு
என்ன தாண்டி வேணும் உனக்கு? மட்டன் குழம்பு வேணுமா? இரு ஏற்றுட்டு வந்து தரேன். இதுக்கு முன்னாடியே கேட்க வேண்டியதானே. எனக்கு எனக்குன்னா? ஆ
இல்லைக்கா, காட்டு வேலைக்கு போகிறது இல்லைல்ல, அதனால காசே இல்லையா, அதான் நீங்கள் மட்டன் குழம்பு செய்வேன், எனக்கு மட்டன் சாப்பிட்ணுன்னு ஆசை வந்துடுச்சுக்கா, அதனால தான் கேட்டேன். நானும் நல்ல வேலைக்கு சேர்ந்தேன்னு வச்சுக்குவேன், காசு கையில் நிறையா இருக்கும். நானும் மட்டன் குழம்பு வச்சு உனக்கு சேர்த்து எடுத்துட்டு வந்து தரேன்க்கா.
அதெல்லாம் எனக்கு எதுவும் வேணாண்டி, மட்டன் குழம்பு தானே, இரு இப்போவே எடுத்துட்டு வந்து தரேன் உனக்கு. ஏதுக்கு அழுதுட்டு இருக்க? அதெல்லாம் நீ என் மாமியார் கிட்ட தான் பயப்படணும், கேட்கறது தயங்கணும். அதெல்லாம் நீ எவ்வளோ வேணா என்கிட்ட கேட்கலாம் அக்கா, நான் தாராளமாக தர வேண்டிய உனக்கு.
எனக்கு அக்கா இல்லை, ஆனால் உன்னைய மாதிரி அக்கா கிடைக்க நான் தாங்க்கா கொடுத்து வச்சிருக்கணும்.
கவலைப்படாதடி, நானும் உனக்கு அக்கா மாதிரி தான், சரியா? எது வேணாலும் கேளு, நான் தரேன். ம், லவ் you D நெளிவாளி.
அக்கா, என் கண்ணை வேற மறைச்சு வச்சிருக்க, என் கண்ணு தெரிய மாட்டேங்குது. மொத்தம் நவுத்து உட்காருக்கா.
ஏன்டி? காலையில நான் மட்டன் குழம்பு வச்சிட்டேன்டி. மாமியார்ட்ட நான் நெடுவாளி வீட்டில் தான் வச்சிருக்காங்கன்னு சொன்னேன். திருப்பி மாமியார் போய் பார்த்தீங்கன்னா அதை சொன்னீன்னா உன் வீட்டில் தான் வச்சேன்னு நீ சொல்லிடு, சரியா? என் மாமியார்ட்ட.
நான் ஏன்க்கா அதை போய் பார்க்க போறேன்? சொல்ல மாட்டேன்க்கா, கவலைப்படாத.
ரெடி, மட்டன் குழம்போட மட்டன் சூப் எடுத்துட்டு வரேன். மாமியார் மட்டன் சூப் கேட்டுச்சு, அதுக்காக உனக்கு சேர்த்து எடுத்துட்டு வரேன் இரு.
ம், சரிக்கா. கொஞ்சமாக எடுத்துருவாக்கா, ரொம்ப வேணாம்.
சரி.
அக்கா ரொம்ப நல்ல டைப்பு. இந்த மாதிரி அக்கா கிடைக்க நம்ம தான் கொடுத்து வச்சிருக்கணும்.
சுவாதி, இந்த ட்ரெஸ்ல நீ ரொம்ப அழகா இருக்க.
நீங்களும் இந்த ட்ரெஸ்ல ரொம்ப அழகா இருக்கீங்க வருண். இன்னைக்கு லவ்வர்ஸ் டே அன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் சேம் பெஞ்சில் வந்திருக்கோம் பாத்தீங்களா?
ஆமா சுவாதி, இப்பதான் நானும் கவனிக்கிறேன். Swathi, happy Valentine's day. Swathi, I love you.
I love you so much Varun.
வேற என்ன சுவாதி?
அட போங்க வருண், உங்களை பார்த்து எனக்கு வெக்கமா வருது.
ம், பாருடா, என்னை பார்த்தா வெக்கமா வருதா உனக்கு?
ஆமா, போங்க.
இந்த வெக்கத்தோடயே ஹோட்டல்ல சாப்பிட போலாமா?
ம், போலாம் வருண்.
இனிமேட்டு வருண்ன்ற கேரக்டர்ல இவர் தான் நடிக்க போறாரு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.